நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை விசாகம், பின்பு அனுஷம். சந்திராஷ்டமம் ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன், மகரத்தில் சனி மற்றும் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு துலாம் ராசி நண்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம Thulam today rasi palan சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது மற்றும் லைக் பண்ணுறது இது மூலமாக தான் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். அதனால் நீங்கள் தயவு செய்து அதை நீங்கள் எங்களுக்கு தரணும், அதை தான் நான் கேட்டுக்கிறேன். ஏற்கனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு என்கரேஜ் தந்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ராசியிலேயே சந்திரன் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவானுடன் இன்று கேது பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் சந்திர பகவான் இன்று ராசியிலேயே பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை உள்ளார். பின்னர் இரண்டாம் இடமான விருச்சிகத்திற்கு சென்று அங்கு சுக்கிரன் கேதுவுடன் சந்திரன் இணைந்து கொள்கிறார். இதனால் உங்களுக்கு இந்த கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் மிகவும் ஒரு வளர்ச்சிகரமான ஒரு நல்ல முன்னேற்றகரமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது விருப்பமான கனவுகள் நிறைவேறும். ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் உற்சாகத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். மற்றவர்களுடன் உற்சாகத்தில் நீங்கள் கண்மூடித்தனமாக எதையும் செய்துவிட வேண்டாம். இன்றைய தினம் அதை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக நீங்கள் மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல நாளை அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்பவர்கள் பணத்தை இழக்க நேரிட வாய்ப்புகள் உண்டு. எனவே சரியான நேரத்தில் விழிப்புணர்வுடன் விழிப்புணர்வுடன் இருந்து செயல்பட்டால் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான நாளாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் உங்களது முயற்சிக்கேற்ப நல்ல பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் கிடைக்கப்பெறுவதால் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல மனநிலை இன்றைய தினம் காணப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் அது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சுப செலவுகளாகவே இருக்கும் என்பதால் நீங்கள் இன்றைய தினம் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களது செலவுகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியே கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் மனதிற்கு பிடித்த நல்ல பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அருமையான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் கோல்டு. இன்றைய தினம் நீங்கள் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக நல்ல நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குறிப்பாக உங்களது இளைய சகோதரர்களின் வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலைகள் கிடைக்கப் பெறுவதால் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீங்கள் இன்றைய தினம் உங்களது குழந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு குழந்தையின் ஆரோக்கியம் என்று சற்று குன்றினாலும் அது பிறகு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக சீராகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சற்று நீங்கள் தள்ளியே இருங்கள். அவரது உணர்ச்சிகரமான தேவைகளுக்கு நீங்கள் அடிபணியாதீர்கள். இதனால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வாய்ப்பு வர வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் உள்ளதால் நீங்கள் இன்று ஷாப்பிங் செய்து உங்களுக்கு அருமையான பிடித்த மனதிற்கு பிடித்த துணிமணிகள் போன்றவற்றை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது நண்பர்களுக்கு உதவி செய்யலாம். ஏதேனும் ஒரு நண்பருக்கு நீங்கள் உதவி செய்வதன் மூலமாக நீங்களும் ஒரு நல்ல நன்மையை கிடைக்கப் பெறுவது இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பானதாக மாற்ற பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு. இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் அமையும். சில நேரம் அலுவலகம் சம்பந்தமான பயணங்கள் உங்களுக்கு ஏற்பட சூழ்நிலை அமையும். எனவே அதை நீங்கள் இன்று சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களது உடல்நலம் சார்ந்த செயல்பாடுகளில் சற்று விழிப்புணர்வுடன் நீங்கள் இன்று செயல்பட வேண்டியது மிக அவசியமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது உடல்நிலையில் சற்று அக்கறை கொள்ள வேண்டும். பயணங்களின் போது உங்களுக்கு தேவையான உபகரணங்களை நீங்கள் மறக்காமல் எடுத்துக்கொண்டு வெளியில் செல்வது நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு சொத்து சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது உங்களது அனைத்து சொத்துக்களின் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாக உள்ளது. மேலும் இன்றைய தினம் திருமணம் நிச்சயமாக கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். அல்லது திருமணம் உறுதியாகக்கூடிய ஒரு நல்ல நிலையில் இப்பொழுது உங்களுக்கு கிரக சூழ்நிலை அமைந்துள்ளதால் இன்றைய காலகட்டங்களில் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடும். எனவே தயங்காமல் திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திருமணமே வேண்டாம் என்று தவிர்த்தவர்கள் கூட இப்பொழுது திருமணம் செய்து கொள்ளக்கூடிய சம்மதம் தெரிவிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதால் திருமண முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உள்ளது. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் அதை கட்டாயமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு சிறப்பானதாக உள்ளது. எனவே நீங்கள் இதை மட்டும் செய்தால் இன்றைய தினம் உங்களுக்கு திருமண முயற்சிகள் நீண்ட நாள ஏக்கங்கள் என்று தீர்ந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கூடும் நாளாக அமையப்பெறுவீர்கள்.
இன்றைய தினம் உங்களது சிறப்பு என்னவென்றால் நீங்கள் உங்களது பெற்றோர்களின் உடல்நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்படுவீர்கள். அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து அவர்களை மகிழ்வித்து அதன் மூலமாக நீங்களும் மகிழக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் அமையும். மேலும் இன்றைய தினம் கடிதம் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு தகவல்கள் வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மேலும் அதன் மூலமாகவும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஒரு நல்ல இனிய காதிற்கு இனிய செய்தி இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுகிறது. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு பாராட்டுகள் உங்களது முயற்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவதால் உங்களது நீண்ட நாள் ஏக்கங்கள் உங்களுக்கு தீர்ந்து மனதில் ஒரு புதிய உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான பாராட்டுதல்களை பெற்றுத்தரும். மேலும் உங்களுக்கு சிறந்த அங்கீகாரங்கள் என்று கிடைப்பதால் நீண்ட நாட்களாக உங்களது அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்த ஏக்கங்கள் என்று தீரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமையப்பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இன்றைய தினம் மிகவும் ஒரு இனிமையான நல்ல உதவிகள் கிடைக்கப்பெறும் நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கப்பெறும். அவர்கள் இன்று உங்களுக்கு ஆதரவு தந்து பக்கபலமாக ஒரு ஊன்றுகோலாக இருந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை இப்பொழுது உள்ளது. குறிப்பாக உங்களது இளைய சகோதரர்களின் வழியாக வாயிலாக உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான ஆதரவான சூழ்நிலைகள் காணப்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு உற்சாகமான நாளாகவே அமையப்பெறும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு லாபங்கள் ஏற்படும். அதாவது பழைய சொத்துக்கள் உங்களது அனைத்து சொத்துக்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் என்று கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு இன்றைய தினம் சில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது உடல் நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது மிகவும் அவசியம். உடலுக்கு ஒவ்வாத எந்த ஒரு விஷயத்தையும் இன்று நீங்கள் செய்ய வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்கள் ஆச்சரியப்படும்படி மிகவும் நேர்மையாக செயல்பட்டு சிறப்பான நல்ல ஒரு வாழ்க்கை முறை என்று அமைத்துக் கொள்வீர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் மற்றும் எண்ணை ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை மீண்டும் முழுமையாக பார்த்தால் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும்.